எதை ஒன்றை திரும்ப திரும்ப நினைக்கிறேனோ அது ஆழ் மனதுக்குள்ள அப்படியே பதிஞ்சிருது. பெற்றோர்கள், நம்முடைய முன்னோர்கள், நம்ம சுத்தி இருக்கிறவங்களாம் நம்மளுடைய லெவல் இவ்வளவுதான் சொல்லி கொடுத்தனால அதுக்கு மேல நம்மால என்ன பண்ண முடியல, யோசிக்க முடியல. யாருக்கு சுகர் இல்லாம இருக்குது இன்னைக்கு அப்படின்னா நீங்க சுகருக்கு என்ன ஆயிடுறீங்க, ரெடி ஆகிறீங்க. அப்ப இப்படி பேசி பேசி தான் உங்களை என்ன பண்ண முடியும், ரெடி பண்ண முடியும். அப்ப இன்னைக்கு முழு உலகத்தில் இருக்கிற சிஸ்டத்தை பிசாசு பயன்படுத்தி உங்களை பாதிப்பதற்கு, தாக்குவதற்கு அவன் என்டர் பண்ண விரும்புற இடம் எதுனா உங்கள் நினைவு. சி ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம நம்ம மைண்ட் ரெண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கு, ஓகேங்களா? நம்ம மனசு ரெண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கு. உள்மனம், ஆழ்மனம். கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்டுன்னு ரெண்டு இருக்கு. கவனிங்க, உள்மனம்னு ஒன்று இருக்கு, ஆழ்மனம்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் முதல்ல மைண்ட் சீரியஸ்ல டீச் பண்ணியிருக்கேன். பட் உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் கேட்கும்போது இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு சொல்றேன். உள்மனம் வேறு, ஆழ்மனம்ன்றது வேறு. உள்மனம் என்பது இப்ப நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ கான்சியஸா இருக்கிறீங்க. நான் இப்போ ஒரு சர்ச்சில் உட்காந்துருக்கேன், என் பக்கத்துல எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, பாஸ்டர் வந்து மெசேஜ் கொடுத்துட்டு இருக்கிறார். இது வந்து இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது, இப்ப நீங்க கேட்டுட்டு இருக்கிறது. ஆழ்மனம்ன்றது என்ன தெரியுமா? இப்ப நான் பார்க்கல, ஆனா எனக்கு தெரியும். இப்ப உங்க ஃபோன் நம்பர் கேட்டா நீங்க சொல்றீங்களே, ஃபோன் நம்பர் எங்க இருந்து எடுத்தீங்க? ஆழ் மனசுல இருந்து எடுத்து கொடுக்குறீங்க. அப்போ ஆழ் மனதுல சிலதெல்லாம் என்ன இருக்கும், பதிஞ்சிருக்கும். உள்மனம்ன்றது இப்ப கான்சியஸா இருக்கிறது, இப்ப கான்சியஸா இருக்கு. ஆழ் மனதுக்குள்ள இப்ப உதாரணத்துக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் கார் ஓட்டுறாங்கன்னு வைங்களேன். மொதல் தடவை கார் ஓட்டுறவங்கள பார்த்துருக்கீங்களா? சீட்ல ஒழுங்கா கூட உட்கார மாட்டாங்க, ரொம்ப அப்படியே டைட்டா உட்காந்து ஸ்ட்ரெயிட்டா பார்த்து கூப்பிட்டீங்கன்னா கூட திரும்ப மாட்டாங்க, டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏன்னா வண்டி ஓட்டும் போது என்ன பண்ணாத இப்ப, ஏன்னா அவங்க கான்சியஸா ஓட்டுறாங்க. ஓகே, எங்கேயும் திரும்பிடக்கூடாது, ஸ்பீட் பிரேக்கர் இருக்கா, யாராவது குறுக்க வராங்களா, கீர் எப்படி மாத்தணும், ரோபோட் மாதிரி ஓட்டுவாங்க. அவனே ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஓட்டுறதை பாருங்க. இந்த காதில் ஒரு ஃபோனை வச்சுட்டு கையை கையை விட்டுட்டு கூட என்ன பண்ணுவான், இப்போ வந்து அவன் ஓட்டல, அவனுடைய சப்கான்சியஸ் மைண்ட் ஓட்டுது. இப்போ உள் மனதுலயும் ஆழ் மனமே என்ன ஆயிருச்சு, டிரைவிங் பழகிருச்சு. உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே அவன் டிரைவ் பண்ணுவான், ஃபோன் பேசிக்கிட்டே அவன் டிரைவ் பண்ணுவான். அதே மாதிரி வீட்டுக்கு திரும்பணும்னா கான்சியஸ் எல்லாமே வண்டி திரும்ப அந்த இடம் வந்துச்சுன்னா அப்ப நான் ஓட்டல, என் ஆழ் மனசு ஓட்டிட்டு இருக்குது. ஓகேங்களா? அப்ப ஒருவனுடைய ஆழ்மனம் தான் ஒருவனை இயக்குகிறது. ஒருவனுடைய ஆழ்மனம் இயக்குகிறது. உள்மனம் அப்படின்றது என்னன்னா, கான்சியஸ் மைண்ட்ன்றது என்னன்னா, இப்ப என்ன நடந்துட்டு இருக்குதோ அதை பார்க்கறது. ரைட், உங்களை கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல. நான் என்ன சொல்றேன்னா, உங்களுடைய கான்சியஸ் மைண்ட்ல எதை ரொம்ப நினைக்கிறீங்களோ அது உங்களுடைய ஆழ் மனதுக்கு போயிடும். ஓகேங்களா? கான்சியஸ் மைண்ட்ல எதை திரு ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கிறீங்களோ அது உள்ள போய் சப்கான்சியஸ்ல உட்காந்துரும். எதை வேண்டான்னு சொல்றீங்களோ அப்படியே வெளியே போயிடும். Okay, wait. இப்போ நீங்க ஒரு ஃபோன் நம்பர் யூஸ் பண்றீங்க, ஒரு ஃபோன் நம்பர் யூஸ் பண்றீங்க. உங்கள்கிட்ட கேட்டா உடனே அந்த நம்பர் என்ன பண்ணுவீங்க, என்கிட்ட சொல்லிடுறீங்க. அந்த நம்பர் உங்களுக்கு மனப்பாடமா தெரியும். இப்போ நீங்க ஃபோன் நம்பர் மாத்துறீங்கன்னு வைங்களேன், புது ஃபோன் நம்பர் மாத்திட்டீங்க, கேட்டோன்னு சொல்லுவீங்களா? இருங்க பார்த்து சொல்றேன், என் நம்பர் எனக்கே தெரியாது, ஏன்னா இப்பதான் வாங்கியிருக்கிறேன், புதுசா இருக்கு, அதனால எழுதி வச்சோ போன்ல நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோ பார்த்து பார்த்து என்ன பண்றோம், இப்ப பழைய நம்பர்ல புது நம்பர் மாறிடுச்சு. இந்த புது நம்பரை பார்த்து பார்த்து ஒரு ஒரு வாரம் சொல்றீங்க, ரெண்டு வாரம் சொல்றீங்க. இப்ப இந்த நம்பர் என்ன ஆயிடுச்சு, நம்மளுக்கு இந்த நம்பர் மனப்பாடம் ஆயிடுச்சு. போக போக பழசு என்ன ஆகுது? பழைய ஃபோன் என்ன நம்பர் வச்சிருந்தா நமக்கே எதை ஒன்றை திரும்ப திரும்ப நினைக்கிறேனோ அது ஆழ் மனதுக்குள்ள அப்படியே பதிஞ்சிருது. இப்ப பிரச்சனை என்னன்னா, நம்மளாலாம் முடியாது முடியாதுன்னு சொல்லி கொடுத்தே வளர்த்துட்டாங்க பெற்றோர்கள், நம்முடைய முன்னோர்கள், நம்ம சுத்தி இருக்கிறவங்களாம் நம்மளுடைய லெவல் இவ்வளவுதான் சொல்லி கொடுத்தனால அதுக்கு மேல நம்மால என்ன பண்ண முடியல, யோசிக்க முடியல. தம்பி யாருக்குப்பா கஷ்டம் இல்ல, உலகத்துல எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குன்னா நம்மளுக்கு கஷ்டம் இருக்கட்டும். அப்ப நம்ம மனசு எதுக்கு ரெடி ஆயிருது? கஷ்டத்துக்கு ரெடி ஆயிருது. யாருக்கு சுகர் இல்லாம இருக்குது இன்னைக்கு அப்படின்னா நீங்க சுகருக்கு என்ன ஆயிடுறீங்க? ரெடி ஆகிறீங்க. யாருக்கு மூட்டு வலி இல்லாம இருக்குது? மூட்டு வலிக்கு ரெடி. அப்ப இப்படி பேசி பேசி தான் உங்களை என்ன பண்ண முடியும்? ரெடி பண்ண முடியும். உங்க நினைவுக்குள்ள ஒண்ணு கொண்டு வந்துட்டோம்னா அது சீக்கிரம் நிஜத்துல வந்துடும். அப்ப இன்னைக்கு முழு உலகத்தில் இருக்கிற சிஸ்டத்தை பிசாசு பயன்படுத்தி உங்களை பாதிப்பதற்கு, தாக்குவதற்கு அவன் என்டர் பண்ண விரும்புற இடம் எதுன்னா உங்கள் நினைவு. அதனாலதான் அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்ட்ஸ் எல்லாம் நம்மளுடைய உணர்வுகளை தூண்டுற மாதிரி இருக்குது. நினைக்க நம்மளுடைய நினைவுக்குள்ள நீங்க ஒரு பொருளை வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறீங்க. ரொம்ப ஆசைப்படும் போது அதுக்கான காசு உங்கள்கிட்ட அவன் சொல்றான், காசே கட்ட வேண்டாம், வந்து எடுத்துட்டு போயிருங்கிறான். இப்ப உங்க நினைவுக்குள்ள என்ன பண்றான்? வரான், நீங்க காசு கட்ட வேண்டாம், வாங்கிட்டு போங்க, அப்புறம் பாத்துக்கலாம், அடுத்த வருஷம் கட்டுங்க, இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமா மாசம் மாசம் கட்டுங்க, உங்களுக்கு இதுதான் ஆசை, வாங்கி நினைவுல உள்ள பூந்து உங்களை டிரைவ் பண்ணி வாங்க வைக்கணும்னு நினைக்கிறான். அதே போல கர்த்தர் வார்த்தையின் மூலமா உங்க நினைவுக்கு வந்து உங்க வாழ்க்கையை மாத்தணும்னு நினைக்கிறார். உங்களோட பேசி உங்க வாழ்க்கையை மாத்தணும்னு நினைக்கிறார். இல்ல, உன்னால வாழ முடியும், உன்னால ஜெயிக்க முடியும், உன்னால ஆசீர்வாதமா இருக்க முடியும். நீயோ அநேகருக்கு கடன் கொடுப்பாய், நீ வாளாகாமல் தலையாவாய், கீழாகாமல் மேலாவாய், உன்னுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று பேசி பேசி உங்க நினைவிலே தேவன் இடம் பிடிக்க விரும்புகிறார். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருப்பான். ஆமென்.